வைரமுத்து காமத்து பாலுக்கு எழுதியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, உரை அப்படின்னா அதுக்கு டபுள் மீனிங் வேற வந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும். அவரை யார் அறம்பொருள் எல்லாம் எழுத சொன்னது? இது என்ன திமுக மாதிரி கேடு கெட்ட பர்த் சர்டிஃபிகேட் உள்ள ஒரு கட்சியா? ஏன் சத்தம் போட்டு பேச மாட்டாங்க? எல்லார் கையிலையும் பணம் இருக்கும், அவனுக்கு ஒரு வேலை இருக்கும். இப்போ இவ்வளோ பெரிய சாதனை இந்தியாவில் நடந்ததுங்கிறது வந்து மோடிங்கிற ஒருத்தர் கரெக்டாக இருந்தார். அவர் கரெக்டாக இருந்ததுக்கு எத்தனை காரணங்களை என்னால் சொல்ல முடியும்? இந்த மச்சினிச்சி கொழுந்தியான்னு சுற்றிக்கிட்டு குடும்ப தாத்தாவாக உட்காந்துட்டு இருந்துக்கிட்டு இருந்தால் தப்பு நடக்கத்தான் செய்யும். பேசுகிறவனுக்கு என்ன வேலை? அவன் எப்படியும் அப்பனுக்கு பிள்ளைக்கு தானே சேவை பண்ணிக்கிட்டு இருக்கான். இது ஒரு தொழிலா? இது ஒரு வேலையா? அப்படித்தானே அலாவுதீன் கில்ஜி இருந்தார். யார் எந்த பொண்ணை பார்த்தாலும் கூட்டிட்டு போயிடுவாரு. அப்படியே ஒரு அரசியலை நடத்த சொல்றீங்க மக்களாட்சியில். அப்போ இவங்களுக்கு தாத்தா பிரிட்டிஷ் தானே, அவங்களுக்கு தானே இவங்க சேவகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கேடுகட்டத்தனமா. அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி சிகரம் முதற்றே உலகு. அவ்வளோதான். ஓ, வெரி குட். அப்படியா? ஆரியர்கள் கடத்த நினைக்கிறார்கள்னா கடத்திட்டு போய் எங்க வைக்கிறாங்க? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிட்டு வைக்க போறாங்களா வள்ளுவனை? கரெக்டான ஆளு, பர்ஃபெக்ட் ஸ்ட்ராட்டஜிக்கல் பர்சன். அதோட நிறுத்திக்கிட்டு மூட்டு போயிட்டே இருக்கணும். வள்ளுவம்லாம் ரேஞ்சு வேற. ஸோ கமல்ஹாசன் மாதிரி எதையாவது வளரிட்டு இருங்க, ராஜ்யசபா சீட்டு கிடைச்சுன்னா போய் உட்காருங்க, அவ்வளவுதான் உங்களுடைய வேலை. அதை விட்டுட்டு உட்காந்து பெரிய பெரிய விளக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இன்னொரு பத்து வருஷம் இப்படியே விட்டீங்கன்னா இன்பநிதி வந்து திருக்குறள் படிப்பார். அப்போ உங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப மோசமான நிலைமையா இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. தேர்தல் நடத்தக்கூடாது, நான் ஒரே ஒரு வாட்டி தான் ஜெயிப்பேன், ரெண்டாவது வாட்டிலாம் என்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லுவாரா? இல்லையே. உமர் அப்துல்லாக்கு அறிவு இருக்க, அவர் நடத்துவார.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகத்துல இந்த ஒரு செய்தியை வந்து நான் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாயிட்டேன் ஜி. RSS வந்து modi அவர்களை ஓய்வு பெற சொல்கிறதா அப்படின்ற ஒரு செய்தி வந்து தமிழகம் முழுக்க இந்த ஊடகத்தினால பரப்பப்பட்டது. உண்மை என்ன? RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் வந்து இந்த மாதிரியான கருத்தை தெரிவித்தாரா?
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி modi மேலே என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க? எல்லா சீனியரையும் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு உட்கார சொல்கிறாரு அப்படின்னு தானே வச்சாங்க. தனக்கு நிகராக யாரும் இருக்கக்கூடாதுன்னு எல்லாரையும் ஓரம் கட்டுறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ modi வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்குல்ல, தன்னை அவர் பார்த்துப்பார்ல, அவருக்கும் எழுபத்தஞ்சு வயசு ஆகும் இல்லை? இப்போ மோகன் பகவத்துக்கு மட்டும் என்ன, அவருக்கும் எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, அவரும் RSSலேருந்து ஓய்வு பெற தான் போகிறாரு. இது என்ன திமுக மாதிரி கேடு கெட்ட பர்த் சர்டிஃபிகேட் உள்ள ஒரு கட்சியா? அப்பாவுக்கு பையன் பிறந்தான் சிஎம், பையனுக்கு ப பையன் பிறந்தான் சிஎம்னு சொல்கிற சாதாரணமான ஒரு குப்பமேடா பிஜேபிங்கிறது? அப்படி கிடையாது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரூல் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு வழிமுறை தானே ஒழிய இது வந்து அவங்களுடைய சட்டம் அல்ல. அதாவது வந்து இப்படித்தான் அப்படின்னு கிடையாது, இப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிற அடிப்படையில் தான் பண்ணுறாங்க. எழுபத்தைந்து வயசு ஆயிடுச்சுன்னா ஓய்வு பெறுங்க, அடுத்த ரத்தம் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ வைகோக்கு அடுத்த ரத்தம் துரை வைகோ வரலையா? ராமதாஸுக்கு அடுத்த ரத்தம் அன்புமணி வந்து அதுக்கு அடுத்த ரத்தம் வந்த உடனே டப்புன்னு ரத்த பேதங்கள்லாம் வரலையா? திமுக மாதிரி அமைதியாக ஒரு முப்பதாயிரம் கோடி மாப்பிள்ளைக்கும் மச்சினனுக்கும் போயிட்டுருக்குன்னு தியாகராஜன் ஐயா சொன்ன மாதிரி நடந்துட்டு இருக்குங்கிறது உண்மையாக இருந்ததுன்னா அங்கே அப்படியே அமைதி இருக்கும். பணக்காரன் வீட்டில் அமைதி இருக்கும். எதுக்கு அமைதி இருக்கும்? யாரும் சத்தம் போட்டு கூட பேச மாட்டாங்க. ஏன் சத்தம் போட்டு பேச மாட்டாங்க? எல்லார் கையிலையும் பணம் இருக்கும், அவன் அவனுக்கு ஒரு வேலை இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது ஜனநாயகம் சார்ந்த ஒரு விஷயம். எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ஓய்வு எடுக்கணும்னா ஓய்வு எடுக்க தான் சொல்லுவாங்க. இப்போ இவ்வளோ பெரிய சாதனை இந்தியாவில் நடந்ததுங்கிறது வந்து மோடிங்கிற ஒருத்தர் கரெக்டாக இருந்தார். அவர் கரெக்டாக இருந்ததுக்கு எத்தனை காரணங்களை என்னால் சொல்ல முடியும்? குழந்தை, குடும்பம், மச்சினிச்சி, கொழுந்தியான்னு வந்துருச்சுன்னா அந்த ஆள் அரசியல் தலைவனாக இருந்தால் அது கேடு கெட்டு போய் தான் இருக்கும். அது மகாத்மா காந்தி மாதிரியோ, சர்தார் வல்லபாய் பட்டேல் மாதிரியோ, அம்பேத்கர் மாதிரியோ, ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம் வேற, ஆட்சி வேற, குடும்பம் வேற, அதிகாரம் வேற, குடும்பம் வேற, நாடு வேற, நாடு தான் முதல்ல முக்கியம் அப்படிங்கிற அந்த சிந்தனை அவங்களுக்கு வரணும். அப்படித்தான் வாஜ்பாய்க்கு வந்தது, அப்படித்தான் காமராஜுக்கு வந்தது. அதனால தான் நல்லவங்களை நம்ம பார்த்தோம். இந்த மச்சினிச்சி கொழுந்தியான்னு சுற்றிக்கிட்டு குடும்ப தாத்தாவாக உட்காந்துட்டு இருந்துக்கிட்டு இருந்தால் தப்பு நடக்கத்தான் செய்யும். இப்போ வீட்டில் உங்கள் வீட்டில் ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க இல்லையா, என்ன கொஞ்சம் அந்த இந்த இந்த என் வீட்டில் பக்கத்தில் இருக்கான், அவனை மீடியாவில் கொண்டு வா சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அவனுக்கு தகுதி இருக்கோ இல்லையோ நீங்கள் அவனை மீடியாவில் கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு வருமா வராதா? ஸோ இதெல்லாம் ஆண்டவனாக ஏற்பாடு பண்ணுறது. நல்லவங்களை வல்லவங்களாக்கி சாமர்த்தியசாலியாக ஆக்கிறதுங்கிறது. இன்னொருத்தர் வருவார். RSSங்கிறது வந்து தொடர்ந்து அது ஒரு சித்தாந்த பிரபஞ்சம், ஒரு ஒரு மிகப்பெரிய யூனிவர்ஸ். அது சித்தாந்தத்தினுடைய யூனிவர்ஸ். அது அது பல பேரை உருவாக்கும். மோடியை விட இன்னும் வீரியமாக ஒருத்தர் வருவார். ஜெயபிரகாஷ் நாராயணனை விட வீரியமாகத்தான் வாஜ்பாய் வந்தார். பட் ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய துல்லிய நோக்கத்திலிருந்து கொஞ்சம் இறங்கும். வாஜ்பாயை விட வீரியமாகத்தான் அத்வானி வந்தார். பட் வாஜ்பாயுடைய அந்த வீரியத்திலிருந்து கொஞ்சம் இறங்கும், ட்ராக் மாறும், அவ்வளோதான். மோடிங்கிறது வேற விதமான பிம்பமாக அமைஞ்சது. ஒரு வாஜ்பாய், ஒரு ஜெயபிரகாஷ் நாராயணன் பல பேருடைய கலவையாக வந்தது. ஏன்னா அவர் எட்டு வயசுலேயே RSSல போய் சேர்ந்துட்டார். ஸோ இப்படி இருக்கக்கூடியதுலேருந்து அடுத்ததுக்கு வர்றதுக்கு சொல்லுவாங்க. இப்போ rss நிர்பந்திக்குதுங்கிறான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சொன்னா, modi நிர்பந்திக்கிறாருன்னா. பேசுறவனுக்கு என்ன வேலை? அவன் எப்படியும் அப்பனுக்கு பிள்ளைக்கு தானே சேவை பண்ணிக்கிட்டு இருக்கான். திமுக தொண்டன் எதுக்கு ஓட்டு போடுறான்? ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது தானே ஓட்டு போடுறான். அந்த குடும்பம் எதுக்காக ஓட்டு வாங்குது? பன்னிரெண்டு குடும்பங்களை வச்சிருக்குது. அந்த பன்னிரெண்டு குடும்பங்கள் வேலை செய்யுது, அந்த ஒரு குடும்பம் நல்லா இருக்கு. இது ஒரு தொழிலா? இது ஒரு வேலையா? ஜென்மம் எடுத்தது இதுக்கு தானா? ஒரு குடும்பத்தில் இருக்கிறவனை வளர்த்து விடுறதுக்கு தானா நீ ஜென்மம் எடுத்த? அல்லது காங்கிரஸ் தலைவர்கள் மாதிரி நேரு, நேருவுடைய பொண்ணு, பொண்ணுடைய பையன், பையனுடைய பையன், என்ன வாழ்க்கை இது?
இதுக்காக நம்மளை ஆண்டவன் படைச்சான். அவங்க நல்லவங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி எனக்கு என்ன? அப்படித்தானே அவுரங்கசீப் இருந்தார், அப்படித்தானே அலாவுதீன் கில்ஜி இருந்தார். யார் எந்த பொண்ணை பார்த்தாலும் கூட்டிகிட்டு போயிடுவார். பண்ணையாரெல்லாம் இருந்தாங்கல்ல, அப்படித்தானே இருந்தாங்க. அப்படியே ஒரு அரசியல் நடத்த சொல்றீங்க மக்களாட்சியில். ஸோ இவங்களே எதை modi மேலே குற்றச்சாட்டு வச்சாங்களோ அதை இப்போ RSS மேலே வைக்கிறாங்க. ஏதாவது ஒன்று சொல்லி அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை குழப்பிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த மாப்பிள்ளையும் மச்சானும் முப்பதாயிரம் கோடியை எண்றதுக்கு பல செந்தில் பாலாஜிகளை வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்வாங்க. இதில் நாம போய் விடக்கூடாது, உஷாரா அப்படியே நகர்ந்துட்டு போயிடணும்.
வைரமுத்து ஒரு நூலை எழுதியிருக்கிறார், வள்ளுவர் மறை வைரமுத்து உரை அப்படின்னு. அந்த நிகழ்ச்சியில வந்து ஸ்டாலின் அவர்கள் கலந்துட்டு சொல்றாரு, சிலர் வந்து வள்ளுவர் அவர்களுக்கு கருத்தியல் வண்ணம் பூச பார்க்கின்றனர், அந்த மாதிரியான அடாவடித்தனத்திற்கு தமிழ் சமுதாயம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
ஆ நல்லா இருக்கு. இப்போ இவங்களுடைய எஜமானர்கள் யாருன்னு பாருங்க. இந்த திமுகவுடைய எஜமானர்கள், திகாவுடைய எஜமானர்கள் ஆங்கிலேயர்கள் தானே. போப்பு தானே திருக்குறளுக்கு வந்து பெரிய அளவில் கொண்டு போனார். அவருடைய புத்தகத்தில் திருவள்ளுவருக்கு என்ன அட்டை போட்டிருந்தார், என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருந்தார், விபூதி இருந்ததா இல்லையா, ருத்ராட்சி இருந்ததா இல்லையா, நல்ல பட்ட பட்டையாக ருத்ராட்சியும் விபூதியும் இருந்ததா இல்லையா அப்படின்னு பாருங்க. அப்போ இவங்களுக்கு தாத்தா பிரிட்டிஷ் தானே, அவங்களுக்கு தானே இவங்க சேவகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க கேடுகட்டத்தனமா. அப்போது அவன் சொல்கிறதையாவது கேட்கணுமா? குறைந்தபட்சம் அண்ணாதுரை ஐயா சொல்கிறதையாவது கேட்கணுமா? அண்ணாதுரை ஐயா முதலமைச்சர் ஆகும்போது சீட்டில் உட்கார்றாரு. அந்த சீட்டில் ஒரு வள்ளுவர் படம் இருக்குது. அந்த வள்ளுவர் படத்தில் ஜடாமுடியோட அழகாக ருத்ராட்சியை கட்டிட்டு விபூதியோட தெம்பா உட்காந்துருந்தார். ஓகே, வெள்ளை கலர் ஆயிடுச்சு, ஏன்னா அது black and white photo, black and white, அதனால் அது வெள்ளை கலர் ஆகிப்போச்சு. மறைமலை அடிகள் என்ன சொன்னார்? ஜீசஸ் பிறக்கிறதுக்கு முப்பத்தி ஒரு வருடத்துக்கு முன்னாடி வள்ளுவர் பிறந்துட்டாருங்கிறார். அப்போ வைரமுத்து நல்ல வெள்ளை கலரில் ட்ரெஸ் போட்டு வந்து வள்ளுவரை கிறித்துவத்துக்கு கடத்திட்டு போயிட்டா மறைமலை அடிகள் என்ன கேனேனா? அல்லது அவர் அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர் பேசுனதை கேட்ட நாங்கள்லாம் முட்டாள்களா? வைரமுத்து காமத்து பாலுக்கு எழுதியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, உரை அப்படின்னா அதுக்கு டபுள் மீனிங் வேற வந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும். அவரை யார் அறம்பொருளெல்லாம் எழுத சொன்னது? ஏதோ வீட்டில் உட்காந்துருக்கீங்க, புத்தகம் எழுதுறீங்க, வெளியிடுறீங்க. நீங்கள் உட்காந்தா ஸ்டாலின் வருவார், ஸ்டாலின் ஐயா வந்தால் அத்தனை அமைச்சர்களும் வருவாங்க, கை தட்டுறதுக்கு எல்லாரும் உட்காந்துருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒரு நாற்பது ரவுடி, ஏன்னா ஒவ்வொருத்தரும் நிறைய சார் உட்காந்துருப்பாங்க இல்லையாங்க. அந்த சாருக்கு சப்ளை பண்ணுறவங்கலாம் பின்னாடி உட்காந்துருப்போம், ஒரு கூட்டம் இருக்கும், கை தட்டிக்கோங்க, புக்கை ரிலீஸ் பண்ணுங்க. எவனுக்கு என்னாச்சு? ஒரு ஆள் பாண்டித்துரை கிட்ட புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு போனான். இவனுங்களுக்கெல்லாம் தாத்தா இருக்கான் இல்லையா? கிறிஸ்தவர்களில் ஆறு சதவீதம் பேர் தவறானவர்கள்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தொண்ணூற்றி நாலு சதவீதம் பக்காவாக இந்தியர்களாகத்தான் வாழறாங்க. இஸ்லாத்தவர்களில் எண்பத்தைந்து பர்சன்ட் இஸ்லா இந்தியர்களாக தான் வாழறாங்க. ஒரு பதினைந்து சதவிகிதம் முன்ன பின்ன இருக்குது. ஹிந்துவில் அறுபத்தைந்து சதவீதம் இந்தியர்களாக வாழறாங்க, முப்பத்தைந்து சதவீதம் தான் தோன்றிகளாக, தண்டசோறுகளாக, வீணா போனவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். இதுதான் உண்மையான ஹிந்துக்கள். மூணு மடங்கு மோசம், இஸ்லாத்தில் ஒரு ரெண்டு மடங்கு மோசம், கிறித்துவத்தில் ஒரு மடங்கு மோசம். இவ்வளவு தான் அந்த விகிதாச்சாரம். இவன் போய் எழுதுறான், வள்ளுவத்துக்கு வந்து நான் அற்புதமான ஒரு முதல் குறளே தப்புங்கிறான். அரண்டுட்டார் பாண்டித்துரை. என்னங்க ஒரு ஆயிரம் புத்தகம் அடிச்சிருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன்? அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி சிகரம் முதற்றே உலகு. அவ்வளோதான். ஓ வெரி குட், அப்படியா? நம்ம இவர் தான் சொன்னார், பேராசிரியர் சீனிவாசன் தான் இதை சொன்னார். அந்த ஆயிரம் புத்தகத்தையும் வாங்கி கொளுத்திட்டான். பாண்டியன் வந்து தமிழனாக இருக்கிறதுனால அவனை உயிரோடு விட்டான், இல்லைன்னா அவனையும் சேர்த்து கொளுத்திருப்பான். ராஜராஜ சோழன்ட்ட போனவங்களாம் இருக்கானுங்க. கருணாநிதியிட்ட வந்தது விட்டுருங்க. அந்த தெய்வநாயகம்னு ஒருத்தர் போய் உட்காந்துட்டு கருணாநிதிகிட்ட கதை பேசிக்கிட்டு இருந்தது, வெள்ளை கலரில் கிறிஸ்தவரை மாற்ற நினைச்சது, இதெல்லாம். ஐயா வள்ளுவன் உலக பொதுமுறை தந்தான், அவன் இந்த உலகத்தின் மனிதன் தான், எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவனுடைய அடையாளங்களை ஏன் சிதைக்கிறீங்க? இப்போ ஒரு பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு விசிகாவை சேர்ந்தவன் ஒரு பொண்ணை தள்ளி விட்டான். விசிகாவில் இருக்கிறவனை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் எஃப்ஐஆர் அதுக்கேற்ற மாதிரி எழுதுவீங்க, அது வேற விஷயம். நீங்கள் வள்ளுவனுக்கு வர்றீங்க. ஆரியர்கள் கடத்த நினைக்கிறார்கள்னா கடத்திட்டு போய் எங்கே வைக்கிறாங்க? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிட்டு வைக்க போகிறாங்களா வள்ளுவனை? கடத்திட்டு போய் எங்கே வைக்க போகிறாங்க? வள்ளுவத்தை கும்மிடிப்பூண்டியை தாண்டாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அறுபது வருஷம் நல்லா புறங்கையும் அடுத்தவங்க கையும் நக்கிட்டு ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க. வள்ளுவத்தை கொண்டு போகிறது வேலையை நிர்மலா சீதாராமன் அம்மாவும் modi ஐயாவும் உலகம் பூரா கொண்டு போய் செய்தார். இதில் வைரமுத்துக்கு என்ன வேலை? ஆனால் அவர் மட்டும் காமத்துப்பாலுக்கு உரை எழுதியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் அந்த புக்கை எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா யாரும் எழுதுனதில்லை, யாருமே எழுதுனதில்லை. கருணாநிதி ஐயா கூட குறளோவியத்தில் வந்து காமத்துப்பாலை பற்றி அதிகம் எழுதுனதில்லை. கரெக்டான ஆள், பர்ஃபெக்ட் ஸ்ட்ராட்டஜிக்கல் பர்சன். அதோட நிறுத்திக்கிட்டு மூட்டு போயிட்டே இருக்கணும். வள்ளுவம்லாம் ரேஞ்சு வேறு. அவர் ஐயரா, ஐயங்காரா, சமணரா, புத்திஸ்டா எதுவுமே இப்போ யாருக்கும் முக்கியம் இல்லை. அந்த குறள்களில் குறைந்தது பதினாறு குரு திருக்குறளை எடுத்து சொல்ல முடியும். அதில் இந்து சமயத்துக்கான விஷயங்கள் இருக்குன்னு சொல்ல முடியும். மறுஜென்மம் பற்றி என்னைக்காவது கிறித்துவம் பேசியிருக்கா? புண்ணியத்தை பற்றி என்னைக்காவது இஸ்லாத் பேசியிருக்கா? ரெண்டுத்தையும் வள்ளுவம் பேசியிருக்கான். உடனே புத்திஸ்ட் வேற, இந்த கமலஹாசன் வந்து பயங்கரமாக விளக்குவார் பாருங்க, வைணவர் வேறை, சைவம் வேறை, அப்போல்லாம் இந்துவே கிடையாது. எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியாதா? பூமிக்கு பூமின்னு எவன் பேர் வச்சான்? டைனாசரா பேர் வச்சது? இல்லை குதிரையா பேர் வச்சது? அந்த பூமிக்கு வந்தது முதல்ல டைனாசர் தானே, குதிரை தானே, நாய் தானே, அப்புறம் தானே குரங்கு, அப்புறம் தானே நானும் நீங்களும். அப்போ பேர் வச்சவன் யார்? அப்போ நான் வந்து பூமின்னு பேர் வச்சேங்கிறதுக்காக டைனாசர் முதல்ல வரலையா? அது சனாதனத்தில் இல்லையா? குதிரை இல்லையா? ஸோ கமல்ஹாசன் மாதிரி எதையாவது வளரிட்டு இருங்க, ராஜ்யசபா சீட்டு கிடைச்சுன்னா போய் உட்காருங்க, அவ்வளவுதான் உங்களுடைய வேலை. அதை விட்டுட்டு உட்காந்து பெரிய பெரிய விளக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு அதில் அவருக்கு ஒரு குறளையாவது ஒழுங்காக சொல்லி கொடுத்துருக்கலாமா?
குறைந்தபட்சம் சார் இது வந்து இப்போ ஜெயலலிதா அம்மாவே பேப்பரை பார்த்து படிப்பாங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு உண்மையிலே நல்ல அறிவு உண்டு, பேப்பரை பார்த்து படிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, பேப்பரை பார்த்து தப்பாக படிக்கிறது தான் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த குறளையாவது ஒழுங்காக படிக்க வச்சிருக்கலாமா? அதுவும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னொரு பத்து வருஷம் இப்படியே விட்டீங்கன்னா இன்பநிதி வந்து திருக்குறள் படிப்பார். அப்போ உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப மோசமான நிலைமையா இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க.
உமர் அப்துல்லா அவர்களுக்கு இன்னைக்கு நடந்தது மக்கள் பிரதிநிதி யாருக்கு வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆஹ் மாநில அரசுகளின் உரிமைகளை மத்திய அரசு பறிக்கிறது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார்.
ஐயா, இப்போ காஷ்மீர் வந்து மாநிலம் இல்லை, அதான பிரச்சனை. மாநிலம் உருவாக்கலைன்னு தானே உங்கள் கேள்வி. போன செப்டம்பரில் எலெக்ஷன் நடத்துகிறேன்னு நாங்கள் சொன்னோமா? நீதிமன்றம் சொன்னதுனால தான் நடத்தினோம். சரிங்க, அதனால் என்னங்க நடத்திடுறோம்னு சொன்னோம். அப்போ அது மாநிலமா? ஏன் மாநில அந்தஸ்து காஷ்மீருக்கு போச்சு? நான் ஏதாவது போய் அங்கே இந்த பத்து பத்து கு குறுநில மன்னர்கள் நீங்கள் வச்சுருக்கீங்களே, அந்த மாதிரி யாரையாவது கொண்டு போய் காஷ்மீரை பார்த்துக்க சொல்கிறதுக்காக நான் அந்த வேலையை பண்ணனா? இல்லை. முந்நூற்றி எழுபதை நீக்கணும்னா ஒன்றா சட்டசபையை அங்கீகரிக்கணும். சட்டசபையை கலைச்சது யார்? முஃப்தி. அவங்க தானே கலைச்சிட்டு போனாங்க. கூட்டணி ஆட்சி தான் நடந்தது. அவங்க தானே கலைச்சிட்டு போ நாங்கள் கலைச்சோமா? அப்போ அவங்க கலைச்சிட்டாங்க. இப்போ திரும்பி சட்டசபையை கூட்டி முந்நூற்றி எழுபதை வாபஸ் வாங்கணும்னா நடக்கிற வேலை இல்லை. அப்போ சட்டசபை இல்லாத நிலையில் ஒரு கவர்னரை வச்சுக்கிட்டு அந்த மேட்டரை முடிக்கிறோம். சுப்ரீம் கோர்ட் அதை ஒத்துக்குச்சு. இப்போ அதுக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும். கொடுத்துட்டு தேர்தல் நடத்தலாம்னு நினச்சோம். நீங்கள் தான் அவசரப்பட்டீங்க. சரி, தேர்தல் நடத்தினோம். ஜம்முவில் நாங்கள் வின் பண்ணோம், காஷ்மீரில் அவர் வின் பண்ணார். காங்கிரஸ் ரெண்டு பக்கமும் குரூப் ஃபோட்டோவில் நின்றுக்கிட்டு எதையோ ஒன்றத்தை தேத்திக்கிச்சு. இதுதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல். இப்போ உமர் அப்துல்லா என்ன சொல்கிறாரு? கலைங்க, மாநில அந்தஸ்து கொடுங்க, திரும்ப தேர்தல் நடத்துங்கன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரா இல்லையா? தேர்தல் நடத்தக்கூடாது, நான் ஒரே ஒரு வாட்டி தான் ஜெயிப்பேன், ரெண்டாவது வாட்டிலாம் என்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லுவாரா? இல்லையே. உமர் அப்துல்லாக்கு அறிவு இருக்க, அவர் நடத்துவார. அப்போது அவர் அவர் எப்போ தேர்தல் நடத்தலாம்? இப்போ மாநில அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் மாநில அந்தஸ்து கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு இப்போ இருக்கிற ஆட்சியை கலைச்சிட்டு திரும்பி தேர்தல் நடத்துவாங்க. அப்பவும் யார் வின் பண்ணுவாங்க? ஜம்முவில் பிஜேபி தான் வின் பண்ணுவாங்க. காஷ்மீரில் உமர் அப்துல்லாவே வின் பண்ணட்டும். முஃப்தியோட ஒரு கூட்டணி ஆட்சி நடந்தது இல்லை, அப்போ ஜம்முவில் யார் வின் பண்ணா? பிஜேபி. காஷ்மீரில் யார் வின் பண்ணா? அவங்க. கரெக்டா? அதுலேருந்து தானே கலைஞ்சது. அதுக்கப்புறம் தானே இந்த தேர்தல் நடந்தது. இதில் என்ன தப்பு இருக்குது? ஸோ நாளைக்கு அவருக்கு நடந்தது இவருக்கு நடக்கலாம் அப்படின்னா அதை பற்றி யார் யோசிக்கணும்னு கேட்டால், வீரபாண்டிய ஆறுமுகத்துக்கு என்ன நடந்ததோ அது மற்ற பன்னிரெண்டு குறுநில மன்னர்களுக்கு நடக்கலாம் அப்படின்னு அந்த குறுநில மன்னர்கள் நினைக்கணும்.
கனிமொழிக்கு என்ன நடந்ததோ அது யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். பெண்ணுங்கிறதுனால தான் அது அவங்களுக்கான உரிமை அவங்களுக்கு கிடைக்கல. பையன் தொடர்ந்து பிறந்துக்கிட்டே இருக்காங்கிறதுனால தான் நடக்கல. அதெல்லாம் அவங்க பேசணும். காஷ்மீரை பற்றி பேசணும்னு சொன்னால் அங்கே இருக்கிற மக்கள் பெருவாரியாக ஓட்டு போட்டிருக்காங்க. நாளைக்கு ஸ்டேட் ஓட்டு கொடுத்து திருப்பி ஓட்டு போட சொன்னால் ஓட்டு போடுவாங்க. அதை பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பதவியில இருக்கும் அப்படின்றதுக்காக என்ன வேண்டுமானாலும் பேசிடலாமா? சைவ வைணவம் பிரிவு குறித்து இப்படி இல்லாம பேசுவது அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமான கேள்விகளை பொன்முடிக்கு வைத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். இதெல்லாம் நீங்க எப்படி பாருங்க?
இல்லைங்க, அது வேற வேலை இல்லாத ஒரு விஷயம்தான். உண்மையிலே அதை விட கேவலமாலாம் அவர் பேசியிருக்காரு. ஒரு பெரிய நாக்சலைட்டை கூப்பிட்டு வந்து பிட் பாக்கெட்டு கேஸை நடத்தின மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. திமுக அதை கண்டுக்கல. அவர் எப்படியோ போட்டோம், அவர் பசங்கள்லாம் ஆல்ரெடி கமாண்டில் இருக்காங்க, நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, திமுகவில் தானே இருக்காங்க, அடுத்த ஜெனரேஷன் வந்துருச்சு இல்லை, சம்பாதிச்சிருக்காங்க. அவரை பற்றி எதுவும் கண்டுக்கல. ஸோ காட்டமான கேள்வி கேட்டால் அவரும் காட்டமான பதில் சொல்லட்டும். பயங்கரமாக தண்டிச்சிட்டாங்கன்னா டபால்னு போய் காலில் விழுந்துருவார். ஐயா எழுபத்தெட்டு வயசு ஆயிடுச்சியா, கொஞ்சம் காப்பாற்றுங்கயான்னு. இல்லைனா அங்கே எங்கே போய் எதையோ பார்த்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையே மாற்றி விட்டுருவார். அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டோம், நாம ஏன் போய் கஷ்டப்பட்டுட்டோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
வணக்கம்.